ஓம் கஷ்டகத்தே இத்பிதேய பக்தேஸ்ததே தயாதாயனே விநாயகவே ஸ்ரீ கணேசாய மங்களம். ஓம் செல்வ கணபதி பகவான் அருளால் கன்னி ராசி நேயர்கள் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் உண்டாகட்டும், நோய் விலகட்டும், பிரிந்த உறவுகள் ஒன்று சேரட்டும், காதல் நிலையில் உள்ள உள்ளவர்களுக்கு காதல் கைகூடட்டும். ஆகஸ்ட் மாதம் இரண்டாம் தேதி குரோதி வருடம் ஆடி மாதம் பதினேழாம் தேதி இன்று சித்த யோகம், புனர்பூச நட்சத்திரம், சதுர்தசி திதி. இன்று விருச்சிக ராசி நேயர்கள் உங்கள் வாழ்க்கையில் உங்கள் குடும்பத்தில் இருந்தால் அவர்களுக்கு சந்திராஷ்டமம். அவர்களை அரவணைத்து விநாயகர் பெருமான் கோயிலுக்கு சென்று பிள்ளையாருக்கு ஒரு லட்டு வச்சு அருகம்புல் வச்சு அர்ச்சனை செய்து அவர்களிடம் அன்பாக பேசினால் சந்திராஷ்டமம் எந்த கெடுதலும் செய்யாது. கன்னிராசினியர்களுக்கு இந்த வார தற்போதைய கிரக நிலைகள்: ராசியில் கேது. கேது மே மாதம் பிறகுதான் பெயர்ச்சி ஆகிறார். கிட்ட ஏறக்குறைய இன்னும் ஒரு ஆறு மாதம் இருக்கு. ஒரு பதினெட்டு மாதம் அவருடைய காலங்கள். இந்த கேது ஜென்மத்தில் அமர்ந்து கொண்டு நிறைய சங்கடங்களை கொடுத்தது, கொடுத்து கொண்டிருக்கிறது. குடும்பஸ்தானத்தில் ராகு என்ற பாம்பும், கன்னி ராசியில் உத்திரம், அஸ்தம், சித்திரை இந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கு கேது ஜென்மத்தில் அமர்ந்து கொண்டு ஜென்ம கேதுவாக இருந்து, பொதுவாகவே எந்த கிரகங்களும் ஜென்மத்தில் இருந்தால் சில மன உளைச்சலை கொடுக்கும். அதிலும் இது பாப கிரகம். பாவ கிரகங்கள் இருக்கும் பொழுது இன்னும் கூடுதலான கெடுதல்களை கொடுக்கும், கொடுத்திருக்கும். இந்த இப்போ இருக்கக்கூடிய கிரக நிலைகள் ஆறில் சனி, ஏழாம் இடத்தில் ராகு, ஒன்பதில் செவ்வாய் குரு. குருவோடு செவ்வாய் சேர்ந்திருப்பதால் எந்த கிரகம் சேர்ந்தாலும் அந்த கிரகத்தின் குணம் கொண்ட சில நல்ல நிகழ்வுகள் நம் இல்லத்தில் ஏற்படும். வீடு சரியாக அமையாதவர்களுக்கு வீடு அமையக்கூடிய வாய்ப்பு. செவ்வாய் வீட்டிற்குரிய நிலத்திற்குரிய கிரகம், உறவுகளுக்குரிய கிரகம், உடம்பில் ஓடக்கூடிய ரத்தத்துக்கு அதிபதி செவ்வாய் பகவான். குருவோடு இணையும் பொழுது குருமங்கள யோகம் உண்டாகும். கன்னிராசி நேயர்களுக்கு வீடு நிலம் வாங்கும் நிலையில் உள்ள ஜாதக வலிமை பெற்றவர்களுக்கு இந்த தருணம் வாழ்க்கையில் முன்னேற்றங்கள். நீங்கள் வந்து நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டு உங்களுடைய உன் இன்வெஸ்ட்மெண்ட்டு சும்மா ஒரு கோடிக்கு நீங்கள் வாங்கினீங்கன்னா அது இன்னும் ஒரு மூணு வருஷம் நாலு வருஷம் போனால் அது மூணு மடங்கு நாலு மடங்கு ஆகும். எந்த ஒரு தொழிலில் போட்டாலும் முதலீடுல போட்டாலும் இந்த அளவுக்கு டெவலப்மெண்ட் ஆகுமான்னா அது இந்த நிலம் வீடு இதில் தான் அதிகமாக வரும். அது போன்ற நிலை ச தற்போது நன்றாக உள்ளது. இப்போ சனி பகவான் ஆறாம் இடத்தில் வழக்குகள் ஏதாவது இருந்தால் தீர்த்து வைப்பார். நிலம் வீடு இல்லாதவர்களுக்கு வீடு வாங்கி கொடுப்பார். அந்தந்த முயற்சிகளை தொடர்ந்து செய்து கொண்டே வந்தால் அது நன்மை உண்டாகும். அதிகமான தன்னம்பிக்கை கொண்டவர்கள் கன்னிராசினியர்கள் தான். நிறைய பேர்கள் சொல்லுவாங்க, கன்னிராசிக்காரர்கள் ரொம்ப பலவீனமானவங்க, ரொம்ப மென்மையானவர்கள், அவர்கள் வந்து எதையும் தாங்க மாட்டாங்க, கஷ்டத்தை தாங்கக்கூடிய வலிமை கிடையாது. இந்த ஒரு கடந்த பத்தாண்டுகளாக கன்னிராசி போல் பாதிக்கப்பட்ட மனிதர்கள் யாரும் கிடையாது அப்படி இப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. உண்மை, அதில் எந்த மாற்றம் கிடையாது. மென்மையான குணம் உள்ளவர்கள், உதவி செய்யும் குண குணமுள்ளவர்கள். எல்லா ராசியிலும் நல்லவங்க கெட்டவங்க இருப்பாங்க. இந்த ராசியிலும் கெட்டவங்க நல்லவங்க இருப் நல்லவங்க அதிகமாக இருப்பாங்க, கெட்டவங்க கம்மியாக இருப்பாங்க, கெட்டவங்களும் இருப்பாங்க கண்டிப்பாக. இப்போ செவ்வாய் பூமி மூலமாக நன்மைகள் உண்டாகும். உறவுகள் திருமணம் வரை சென்ற ஒரு தடங்கல்கள் அது இப்போ சரியாகும். கணவன் மூலமாக வீடு சொத்து வாங்க வாய்ப்புகள் உண்டாகும். மனைவியாக இருந்தால், அல்லது மனைவி மூலமாக ஒரு சொத்து, சந்தோஷமான சொத்து வரக்கூடிய ஒரு சூழல் உண்டாகும் கன்னிராசிக்கு. சூரிய பகவான் லாபஸ்தானத்தில், சூரிய பகவான் விரையாதிபதி பதினோராம் இடத்தில், அவருடைய பார்வை பூர்வ புண்ணியஸ்தானத்தின் மீது, அதாவது கன்னி ராசிக்கு ஐந்தாம் இடத்தின் மீது பார்வை. பிள்ளைகள் மூலம் தந்தைக்கும் தந்தைகள் மூலம் பிள்ளைக்கும் நன்மைகள் உண்டாகக்கூடிய நல்ல நேரம். சூரிய நாராயண ஓம் நமோ சூரிய நாராயண பகவே சரணம் என்று சொல்லி பெருமாளுக்கு தீபம் ஏற்றி வழிபடுவது யோகம் உண்டாகும். அடுத்து அதிகமாக தன்னம்பிக்கை கொண்டவர்கள், ஏன்னா நான் ஏற்கனவே சொன்னேன் பார்த்தீங்களா, ரொம்ப ரொம்ப நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, நாங்கள் பாவப்பட்ட ராசி, நாங்கள் கண்ணீர் ராசி, இந்த ராசியில பிறந்தது சாபக்கேடு, அப்படிலாம் கிடையாது. எல்லா மதத்திலும் எல்லா இனத்திலும் எல்லா அதாவது ஒவ்வொரு மாநிலத்திலும் நிறைய பேர் நம்ம நினச்சிட்டு இருக்கோம் வெள்ளையாக இருக்கக்கூடிய நார்த் இந்தியன்லாம் ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்கன்ட்டு.
ரொம்ப கஷ்டப்படுறவங்க, சாப்பாட்டுக்கு இல்லவங்களாம் நான் நிறைய பார்க்குறேன். எந்த அளவுக்கு உச்சத்தில் இருக்காங்களோ அதே போல் ரொம்ப டவுனில் இருக்கவங்களும் பார்க்குறேன். அதனால் இது இந்த ராசிக்கு மட்டும் வந்ததில்லை. இந்த ராசிக்கு தற்போது கிரகங்களால் பாதிப்பு உள்ளது, அதில் எந்த மாற்றம் கிடையாது. பாம்பு ஒன்று உட்கார்ந்துட்டு இருக்கு. அந்த பாம்பு நகர்ந்தால் வாழ்க்கையில் உங்களுக்கு எல்லாமே தானாக நடக்கும். இன்னொன்று, இந்த பாம்பு வந்து குருவோட பார்வை பெறலைன்னா இன்னும் ரணகலமாக ஆகியிருக்கும் கன்னிராசிக்காரர்களுக்கு. குரு பார்வை விழுவதால் கேது மீது சில முன்னேற்றங்கள் ஏற்படும், தடைகள் இருக்காது. நான் எத்தனோ முறை சூசைட் அட்டன் பண்ணிட்டேன் அப்படின்னு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. என்னுடைய கன்னிராசி பதிவில் நீங்கள் கமெண்ட்டில் முதல் பார்த்துருந்தீங்கன்னா நிறையா தான் வந்திருக்கும். அப்போது அப்போ செத்து போகலை, சூசைட் அட்டம் தான். அப்போது அந்த அளவுக்கு மன வலிமை, ஹோப்பு உள்ளவங்க கன்னிராசினியர்கள். அந்த அளவுக்கு மன எதையும் தாங்கும் ஒரு சக்தி அவர்களுக்குள் அவர்கள் அவர்கள் அறியாமல் அவர்களுக்கு இருக்கிறது என்பதை அவர்கள் மறந்து விடுகிறார்கள். எல்லோருக்கும் கஷ்டம் இருக்குது. அதனால் வாழ்க்கையில் நம்ம ஜெயிக்கணும், வெற்றி அடையணும். அந்த முயற்சியோடு நீங்கள் வந்து உங்களுடைய ஒவ்வொரு நகர்வையும் செய்து கொண்டு வாருங்கள். நிச்சயம் நல்ல மாற்றங்கள் உண்டாகும். பனிரெண்டாம் இடத்தில் புதனும் சுக்கிரனும், லாபஸ்தானாதிபதி, மன்னிக்கவும் தனஸ்தானாதிபதி, ராசிக்கு அதிபதி பன்னிரெண்டாம் இடத்தில் அமர்ந்து உள்ளார்கள். அதாவது சுப விரயமாக மாற்றிக்கொள்ளுங்கள். சுக்கிரன் செல்வம் நிறைய விரயமாகும். அது வீடு கட்டுதல், வீடு வாங்குதல் போன்றவற்றை மீது முதலீடு செய்து ஒரு முன்னெச்சரிக்கையாக செய்தால் காலம் கடக்கும் பொழுது அது பல மடங்காக ஆதாயத்தை கொடுக்கும். கன்னிராசி அதிகம் தன்னம்பிக்கையான கன்னிராசிகளுக்கு வாழ்க்கையில் இந்த ஆகஸ்ட் மாதம், அதாவது ரொம்ப கஷ்டங்கள் எல்லாம் கிட்டத்தட்ட ஏறக்குறைய வந்து ஒரு எழுபது சதவீதம் எல்லா கஷ்டத்தையும் தாங்கிட்டீங்க. இனிமே நல்லதுதான் நடக்கும். ஒவ்வொரு உங்கள் வாழ்க்கையில் ஏற்பட்ட ஒவ்வொருவர் மூலம் உங்களுக்கு ஏற்பட்ட கெடுதல்கள், நண்பர்களால் கெடுதல்கள், சுத்தி கடன், கடனில் வந்து அதாவது பணமே பிரதானம். இந்த காலத்தில் வந்து நல்லபடியாக வாழணும்னா மரியாதையோட, மான மரியாதையோட, சந்தோஷத்தோட, நிம்மதியோட வாழணும்னா பணம் அவசியம். அந்த பண வருமானம், வேலை வாய்ப்பு உண்டாக்கக்கூடிய வாய்ப்பு நிச்சயம் குரு நேரடியாக ராசியை பார்த்து கொண்டிருக்கிறார். நிறைய நல்ல மாற்றங்கள் உண்டாகும். உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு வேலை கிடைக்கவில்லை, பெண் பிள்ளைகளுக்கு வேலை கிடைக்கவில்லை, ஆண் பிள்ளைகளுக்கு வேலை கிடைக்கவில்லை என்றால் இந்த சமயம் பூர்வ புண்ணியஸ்தானத்தின் மீது குருவின் பார்வை பதிவதால் நிச்சயம் வேலை வாய்ப்பு உண்டாகும், வருமான வாய்ப்பு உண்டாகும். அகலக்கால் விற்காதீர்கள், யாருக்கும் கடன் கொடுக்காதீர்கள், கடன் வாங்காதீர்கள்.
இன்னொன்று, இது என்னை வந்து என்கிட்ட இருக்க சொத்தெல்லாம் பிடுங்கிட்டு என்னுடைய பிள்ளைகள் என்னை விட்டு விட்டு ஒதுக்கி விட்டார்கள், நானும் ஒதுக்கப்பட்டுள்ளேன், நரக வாழ்க்கையை மேலோகத்தில் வாழாமல் பூமியிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். அப் அந்த நிலையில் பலர், உடல் ஆரோக்கியம் இல்லாமல் பலர், ஒவ்வொரு நாளும் எனக்கு இந்த ஒரு ஐம்பதாயிரம் ரூபான் தான் அந்த கடத்தை கொடுத்துருவேன், எனக்கு உயிரே போகுது, எனக்கு அப்படியே நரக வேதனையாக இருக்குது அப்படின்னு கடன் சிக்கலில் அவரவர்கள் வசதிக்கேற்றா போல் ஐம்பதாயிரத்துலேருந்து அஞ்சு கோடி ஐம்பது கோடி கடன்லாம் இருக்கலாம். அதெல்லாம் மாறும், வாழ்க்கையில் எல்லாமே மாறும். எப்படி மழை வெயில் மாறி மாறி வருவது போல் வாழ்க்கையிலும் நன்மைகளும் தீமைகளும் மாறி வரும். இப்போது ஒரு வாட்டி மழையில் எங்கன்னா போய் சிக்கலில் நம்ம மாட்டிக்கிட்டோம்னா, வெளியூருக்கு போகிறோம், அந்த போகிற வழியில் அந்த இடத்துல மழை பெஞ்சு ஒரு பதினஞ்சு நாள் நம்ம உள்ள ஊருக்கு வராமல் மாட்டிப்போம். சில சமயத்தில் எல்லாரும் எல்லார் பகுதியிலும் மழை பெய்யும். அப்போது வெளியே வெளியாக்கிட்ட தொடர்பு இல்லாமல் வேலைக்கு போகாமலாம் இருக்கும். அப்போ எவ்வளோ சிரமங்கள் இருக்கணும். அது போல தான் வாழ்க்கையிலும் இந்த கிரகங்கள் மாறி போட வரும் பொழுது நிச்சயமாக அதற்குண்டான கர்மா கஷ்டங்கள் நடந்து கொண்டிருக்கும். அது மாறப்போகிறது. முயற்சிகளை செய்து கொண்டு வாருங்கள். ஒவ்வொரு இப்போ கன்னிராசிக்கு எல்லா ராசிகளுக்கும் பார்த்தீங்கன்னா ஒன்பது கிரகங்களோட புத்தி நடக்கும். உங்களுக்கு சூரிய புத்தி நடக்குதுன்னா, கன்னிராசினியர்களுக்கு சூரிய புத்தி நடக்குதுன்னா நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சூரிய பகவானுக்கும் சூரிய நாராயண பெருமாளுக்கும் அர்ச்சனை செய்து வழிபடுவது சூரிய புத்தி நல்லதை செய்யும். அடுத்து சந்திர புத்தி. சந்திர புத்தி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் திருப்பதிக்கு போயிட்டு வரலாம், அல்லது உங்கள் வீட்டு அருகாமையில் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சந்திர பகவானுக்கு தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்வது, அந்த சக் அந்த புத்தி வந்து அதற்குண்டான சக்தியை தன்னு தனக்குள் அந்த கடவுள் வைத்து கொண்டிருப்பார். நவகிரகங்கள் கோயிலில் இருப்பதற்கு கான் உண்டான காரணம் இதுதான். அந்தந்த சக்திகளை அவங்க வச்சுக்கிட்டு நம்மகிட்ட வரக்கூடிய பக்தர்களுக்கு அவர்கள் வாரி கொடுப்பாங்க. ஆனால் அது நிறைய பேர் பின்பற்றுறது கிடையாது. அதனால் அந்த பாதிப்புகள்லாம் வரும். சந்திரபுத்தி நடந்து கொண்டிருந்தால் சந்திர பகவானுக்கு தீபம் ஏற்றி வழிபடுங்கள், திருப்பதி சென்று வழிபடுங்கள், அன்னை பராசக்தியை வழிபடுங்கள், தோஷங்கள் நீங்கும், யோக அதாவது கர்ம வினைகள் விலகும். காளிகாம்பாள் அன்னை தாயை வழிபடுங்கள், சக்தி வடிவங்களை வழி வழிபடுங்கள். சந்திர புத்தி நடந்து கொண்டிருந்தால். புதன் புத்தியாக இருந்தால் மகாவிஷ்ணு பெருமாளையும் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய புதன் பகவானுக்கும், புதன் பகவானுக்கு பச்சை பயிறு, பச்சை வாழைப்பழம், அர்ச்சனை, பச்சை வஸ்திரம் வைத்து அர்ச்சனை செய்து நவ நவகிரகத்தில் இருக்கக்கூடிய புதன் பகவானுக்கு ஓம் கஜகஸ்தாய வித்மகே சுக ஆஸ்தாய தீமகி தன்னோ புதக பிரசோதியாத் என்ற காயத்ரி மந்திரத்தை சொல்லி தீபம் ஏற்றி வழிபடுங்கள். புதன் பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது, செல்வம் நிறைய கிடைக்கும். அடுத்து குரு குரு பகவானை வியாழக்கிழமை என்று குரு பகவானுக்கு கை நிறைய கொண்டக்கடலை தானியத்தை வச்சுக்கிட்டு அவருக்கு ஒரு அர்ச்சனை செய்து மஞ்சள் வஸ்திரம் ஐம்பது ரூபா தான் ஒரு துணி, அதை வாங்கி அவருக்கு வஸ்திரம் சாத்திட்டு என் வாழ்க்கையில் என்னுடைய மனைவி, குழந்தைகள், என்னை பெற்ற அப்பா அம்மா எல்லாரும் நல்லா இருக்கணும், எனக்கு வேலையில் டிஸ்டர்ப் இருக்கக்கூடாது, கடன் கொடுத்தவங்களுக்கு நான் திருப்பி கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளை எனக்கு கொடு, நான் உழைக்க தயாராக இருக்கிறேன். குரு என்பவர் அனைத்தையும் கொடுக்கக்கூடிய தெய்வம். குரு ப குரு பகவான் வந்து கல்யாணம் ஆகலையா கல்யாண பாக்கியம் கொடுக்கும், குழந்தை இல்லையா குழந்தை பாக்கியம் கொடுக்கும். குரு பகவான் கொடுப்பார். புத்திர பாக்கியம் உண்டாகும், வேலை வாய்ப்பு உண்டாகும். ஒருவருக்கு திருமணம் நேரம் வரவில் பார்த்து பார்த்து தடையாவே ஆகுதுன்னா அதுக்கு குரு பலம் வரவில்லை என்று அர்த்தம். இப்பொழுது குரு பலம் கன்னிராசிக்கு கிடைத்துள்ளது. நிச்சயம் குரு பலம் கிடைக்கும். குரு பகவானை வியாழக்கிழமை அன்று வழிபடுங்கள், யோகங்கள் உண்டாகும். கடன்லாம் அடைக்கக்கூடிய சக்தி இப்போ கிடைக்கும் கன்னிராசிக்கு. கடந்த வருடம் இருந்த சுமையோடு இந்த வருடம் அதிகமாக சுமையோடு இருக்கிற இருக்கிறோம் என்று நிறைய பேர் பதிவிட்டிருக்காங்க. அப்போது ஒரு பிரச்சனை தீர்த்துன்னா அது தீவிரமாகி பஸ்டாகி தான் அது சாந்தமாகும். உங்களுக்கு நல்ல வாழ்க்கையில் அதாவது நல்ல மாற்றம் ஏற்படும். தன்னம்பிக்கை வைத்துக் கொள்ளுங்கள். அப்படியே ஒரு மிக ஒரு வெறித்தனமாக என்னால் முடியும், எனக்கு என்னால் இதை சாதிக்க முடியும், இதுலேருந்து நான் வெளியே வருவேன், எனக்கு உடம்பு சரியில்லையா, இது தற்காலிகமாக நாலு மாத்திரை போட்டு நான் பாட்டு எக்ஸசைஸ் செஞ்சு அதுக்குண்டான கீரை வகைகளை சாப்பிட்டா எனக்கு உடம்பு சரியாக போயிடும் அப்படின்ற நம்பிக்கை இருந்தால் உடம்பு ஆரோக்கியம் சரியாக போயிடும். ஆ உடம்பு ஆரோக்கியம் குணமாகுவதற்கு ஆஞ்சநேயர் பகவானுக்கு ஆஞ்சநேயர் பகவானை வழிபடுங்க வழிபடுங்கள். துளசி அர்ச்சனை செய்து வழிபடுங்கள். ஸ்ரீராமஜெயம் சொல்லுங்கள். நிச்சயம் நல்ல மாற்றங்கள் உண்டாகும். அடுத்து சனி கிரகம், சனி புத்தி நடக்குதுன்னா உங்களுக்கு சனி புத்தி நடக்குதுன்னா நீங்கள் வந்து ச சனீஸ்வர பகவானுக்கு சனிக்கிழமை என்று எல் தீபம் ஏற்றி வழிபடுவது. அதே நேரத்தில் பெருமாளுக்கும் மகாவிஷ்ணு பெருமாளுக்கும் சனிக்கிழமை என்று வெங்கடேச பெருமாளுக்கும் துளசி அர்ச்சனை செய்வதன் மூலமாக சனி தோஷம் யோகமாக மாறும். அடுத்து ராகு புத்தி நடந்து கொண்டிருந்தால் கொள்ளு, கருப்பு உளுந்து ராகு கேதுவோட தானியங்கள். ராகு என்பது தலை, கேது என்பது உடல். ஆகையால் ஒரு தீபம் ஏற்றினா ரெண்டு பேருக்கும் ஏற்றினா தான் அதுக்குண்டான பலன் கிடைக்கும். உங்களுக்கு எந்த புத்தி நடந்தாலும் சரி, ராகு புத்தி கேது புத்தி நடந்தாலும் சரி, அதை தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்வது, துர்க்கை அம்மனை வழிபடுவது யோகங்கள் உண்டாகும். கேது புத்தி நடந்து கொண்டிருந்தால், இதை நீங்கள் அப்படியே திசையாகவும் மாற்றிக்கலாம். கேது புத்தி நடந்து கொண்டிருந்தால் சித்திரகுப்தர், காஞ்சிபுரம் சித்திரகுப்தருக்கு தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்வதன் மூலமாக உடல் ஆரோக்கிய பிரச்சனைகள் வராது, கடன் நீங்கும், மன உளைச்சல், மனநிலை பாதிச்சு போச்சு, எனக்கு யாரோ சூனியம் பண்ணிட்டாங்களான்னு தெரியல, நிம்மதி இல்லை அப்படிலாம் தோணும். அப்போது நீங்கள் அந்த கே காஞ்சிபுரம் சித்திரகுப்தர் பகவானுக்கு தீபம் ஏற்றி வழிபடுவது. உங்கள் வீட்டு அருகாமையில் இருக்கக்கூடிய நவகிரகத்தில் யமகண்ட நேரத்தில் தீபம் ஏற்றி வழிபடுவது நன்மை உண்டாகும். நல்ல நேரம் அப்படின்னு ஒன்று வரும். அதாவது இங்கிலீஷில் வந்து ஹாரோஸ்கோப்புன்னு சொல்கிறோம் இல்லையா, ஓரை என்பது தான் ஹாரோஸ்கோப்புன்னு வந்திருக்கு, ஜாதகம் என்பது. அப்போது இந்த ஓரை, நல்ல ஓரைகள், சுப ஓரைகள், செவ்வாய் ஓரை, மன்னிக்கவும், குரு ஓரை, புதன் ஓரை, சுக்கிரன் ஓரை, வளர்பிறை சந்திர ஓரை, இந்த ஓரைகள் தான் நல்ல காலம் நல்ல நேரம் சொல்லி போடுவாங்க. அந்த நேரம் பார்த்து எதை செய்தால் நன்மை உண்டாகும். நீங்கள் கடன் ஒருவருக்கு கொடுப்பதாக இருந்தால், கடன் அதாவது வாங்கிய கடன் நீங்கள் திருப்பி கொடுக்க வேண்டும் என்றால் லட்சுமி நரசிம்மர் பாதத்தில் வைத்து நான் மீண்டும் கடன் வாங்கக்கூடாது, இந்த நான் இந்த கடன் கொடுத்த தொகை கோடி மடங்காக நான் சம்பாதிக்க வேண்டும் என்று அவர் பாதத்தில் வச்சு அவங்களுக்கு கொடுத்துருங்க. கடன் வாங்குற எண்ணமே வராது. லட்சுமி நரசிம்மர், உங்கள் வீட்டில் உங்கள் பிள்ளைங்க இருக்காங்களா, உங்கள் சொல் பேச்சு கேட்கலையா, இல்லை கணவன் உங்கள் பேச்சு கேட்கலையா, மனைவி உங்கள் பேச்சு கேட்கலையா, லட்சுமி நரசிம்மரை வழிபடுங்கள். உக்ரம் வீரம் மகாவிஷ்ணும் ஜுவலந்தம் சர்வத்தோ முகம் நரசிம்மம் பீசனம் பத்திரம் மிருத்யும் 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 தம் நமாம் யகம். இந்த ஸ்லோகம் சொல்லி தீபம் ஏற்றி துளசி அர்ச்சனை செய்து வாருங்கள், நிச்சயம் நீங்கும். ஒன்பது கிரகங்கள் தான் ஒன்பது புத்திகளும் வரும், ஒன்பது தசாக்கள் தான் ஒன்பது புத்தியும் வரும். கன்னிராசிக்கு அஸ்த நட்சத்திரம், மன்னிக்கவும், உத்தர நட்சத்திரம் சூரிய தசையிலிருந்து ஆரம்ப தசையிலிருந்து ஆரம்பிக்கும். கன்னியாராசிக்கு சூரிய தசை, சந்திர தசை, சந்திர தசைக்கு அப்புறமா செவ்வாய் தசை, செவ்வாய்க்கு அப்புறமா ராகு தசை, ராகு தசைக்கு அப்புறமா குரு தசை, குரு த குரு தசைக்கு அப்புறமா சனி மகா தசை, சனி மகா தசைக்கு அப்புறமா புதன் மகா தசை, புதன் மகா தசைக்கு கேது தசை, கேது தசைக்கு அப்புறமா சுக்கிர தசை, மீண்டும் சூ சூரிய தசை, இப்படி மாறி மாறி வரும். அதுதான் ஒவ்வொரு கண்டிப்பாக இந்த கிரக ஒன்பது கிரகங்கள் தான் உங்கள் வாழ்க்கையில் ஒன்பது உறவுகளாக இருக்கும். நிம்மதி வேணும், சந்தோஷம் வேணும்னா நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா மௌனமாக இருக்க பழகிக்குங்க. அடுத்து பேச்சை அதிகமாக உறவுகளிடமோ அல்லது உங்களுக்கு யார் சுற்றி இருக்காங்களோ அவங்கக்கிட்ட பேச்சை வந்து தேவையான பே நீங்கள் என்ன பேசுவீங்க, நீங்கள் என்ன உங்ககிட்ட பேச அவங்க விருப்பப்படணும், அது போல் நீங்கள் வந்து அந்த ரெஸ்ட்ரிக்ட் பண்ணிங்க. பேச்சை குறைச்சிக்கிங்கன்னா வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும். அடுத்து வந்து சில இடங்களில் விலகி இருப்பது, சில நண்பர்களிடம் விலகி இருப்பது, சில வேலை செய்யும் நிறையா உங்களுக்கு வந்து தினம் தினம் நீங்கள் நேர் நேருக்கு நேராக சந்திக்கக்கூடிய சில மனிதர்களிடமிருந்து, ஆகாத மனிதர்களிடமிருந்து விலகி இருங்கள். வாழ்க்கையில் சந்தோஷம் நிம்மதி கிடைக்கும். அந்த அவர்களை பற்றி சிந்திப்பதை விட்டுவிடுங்கள். உங்களுக்கு துரோகம் செஞ்சவங்க, கெட்டது செஞ்சவங்க, உங்களால் ஆதாயம் பற்றவங்க, உங்களை தப்பாக பேசுகிறவங்க, அவங்களெல்லாம் வந்து அப்படியே ஒரு எதுக்குமே பொருட்படுத்தாமல் விட்டுடுங்க. அதுக்கு பதிலாக உங்கள் வாழ்க்கையின் வளர்ச்சி, நீங்கள் எப்படி வாழ வேண்டும், உங்ககிட்ட யார் யாரோ அன்பம்பு அன்பு காட்டுறாங்களோ அவங்க வீட்டில் தொடர்பு வைத்து கொண்டு அன்பை பகிர்ந்து கொண்டு நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் சந்தோஷமாக இருக்க பழகிக்கலாம். கணவன் மனைவி உறவு பிரச்சனையில் பார்த்தீங்கன்னா கன்னிராசினியர்களுக்கு இந்த கிரக மாற்றங்களால் நிறைய பேர்களுக்கு கணவன் மனைவி உறவு, சில பேர்கள் வெளியே சொல்ல முடியாமல் அப்படியே சேர்ந்து வாழ்வாங்க. சில பேர் வந்து சந்தோஷமாக வாழ்பவர்கள் நிறைய பேர் இருக்காங்க. சண்டை இருப்பவர்கள் இருப்பவர்கள் வந்து லட்சுமி நரசிம்மரையும் நவகிரகத்தை நவகிரகத்தில் சுக்கிர பகவானையும் அர்த்தநாரீஸ்வரர் பகவான் சிவபெருமானும் அன்னை பார்வதியும் ஒரே ஒரே சிலையில வந்து ரெண்டு உருவமாக இருக்கும். அந்த கடவுளை வழிபடுங்கள், வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் உண்டாகும். கன்னிராசி வாழ்க்கையில் இப்பொழுது வேலைவாய்ப்பு, சம்பள உயர்வு, பதவி உயர்வு, நீங்கள் எந்த தொழில் எந்த துறையில் இருந்தாலும் அதில் முன்னேற்றம் இனிமேல் நிச்சயம் கிடைக்கும். உங்களுடைய தன்னம்பிக்கை உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். கஷ்டகாலம்லாம் எனக்கு தெரிஞ்சு ஒரு எண் எண்பது சதவீதம் நீங்கள் கடந்துட்டீங்கன்னு நினைக்கிறேன். இனிமேல் நல்லதாக நடக்கும். உங்கள் வாழ்வில் சந்தோஷமும் மகிழ்ச்சியும். இது நான் சொல்வது பொது பலன்கள் மட்டுமே தான். ஒரு ஒரு கிரகங்களும் ஒன்பது கிரகங்களும் ஒன்பது திசைகள், ஒவ்வொரு திசை வந்தால் வாழ்க்கையில் என்ன நடக்கும், ஒவ்வொரு திசை வந்தால் எந்தெந்த கடவுளை கும்பிடணுன்றதுக்காகத்தான் கோயிலில் நவ கிரகங்களில் நவகிரகங்களை படைச்சு அந்த வழி வழிபடத்துக்கு வச்சுருக்காங்க. அதுதான் அதை சொல்ல தான் அந்த ஜோதிடம். தவிர மற்றபடி ஜோதிடம் நீங்கள் பா ரொம்ப அதிகமாக அடிக்ட் ஆனீங்கன்னா அது ஒரு வெறுப்புணர்ச்சியை கொடுத்துடும். அதனால் வந்து ஜோஸ் ஜோசியம் பாருங்கள், ஒரு முறை பாருங்கள், தெரிஞ்சுக்கங்க. எந்த பிளானட்ஸ் உங்களுக்கு வீக்காக இருக்கோ அந்த கடவுளை வழிபடுங்க. கடவுளை சர சரணாதிகதி அடைந்து உங்களால் ஜெயிக்க முடியும், இந்த சிக்கலிலிருந்து என்னால் மீண்டு வர முடியும் என்று வேண்டிக் கொண்டு முயற்சியை தொடருங்கள். நிச்சயம் உங்கள் வாழ்க்கையில் வளர்ச்சி, சந்தோஷம் எல்லாம் கிடைக்கும். கன்னிராசினியர்களுக்கு உங்கள் வாழ்க்கையில் சந்தோஷம், மகிழ்ச்சி, நிம்மதி, ஆரோக்கியம், பிரிந்தவர்கள் ஒன்று சேர, கணவன் மனைவி ஒன்று சேர, எல்லா சகல ஐஸ்வர்யங்களும் உண்டாக முருகப்பெருமான் அருளாலும் புதன் பகவான் அருளாலும் ஸ்ரீ ரங்கநாத பெருமான் அருளாலும் உலகில் உள்ள அனைத்து தெய்வங்கள் அல்லாஹ் பகவான், இயேசு பகவான் அருளாலும் உங்கள் வாழ்க்கையில் எல்லாம் வல்ல ஈசன் எங்கள் அப்பன் ஓம் நமச்சிவாயம் அவர் அருளால் எல்லாம் நன்மை உண்டாகட்டும். நன்றி, நன்றி, வணக்கம்.